பாவமான முறையில் அதை அபகரித்துக் கொள்கிறாரோ, லக்கியல்லாஹு வஹுவ அலைஹி கல்பான், மறுமை நாளில் அவர் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ் அவர் மீது கோபப்பட்ட நிலையில்தான் அவரை அல்லாஹ் பார்க்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணம் ஒரு செய்தியை சொல்றாங்க. பிறருடைய பொருளாதாரத்தை நீங்க அபகரிக்கிறீங்க, அதுவே ஒரு பெருங்கொண்ட பாவம். அதுக்கே அல்லாஹ் உங்கள் நன்மையை பறிக்கலாம், அல்லது யாருடைய பொருளாதாரத்தை நீங்க எடுத்தீங்க அவங்க தீமையை அல்லாஹ் பறிச்சு உங்க தலையில ஏத்தலாம். இது அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு சொன்ன பாவம். அடியார்கள் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற மனித உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். ஆனால் அபகரிச்சதையும் தாண்டி பொய் சத்தியம் செய்வார, நான் அபகரிக்கல, இது எனக்குரியதுதான் என்று அல்லாஹ் மீது அவர் பொய் சத்தியமும் சேர்த்து செய்வாரே ஆனால் மறுமை நாள்ல கட்டாயம் அவர் அல்லாஹ்வை சந்திக்கும் போது இவர் விஷயத்தில் அல்லாஹ் கோபப்பட்டவனாகத்தான் அல்லாஹ் அவரை சந்திக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணம் சொல்லுகிறார்கள். இதை கேட்ட உடனே ஒரு நபித்தோழர் வாரார். அந்த நபித்தோழர் அஷியாஸ் என்று அழைக்கப்படுகிற ஒரு நபித்தோழர். அவர் ரசூலாட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு யூதங்கிட்ட ஒரு நிலத்தை கொடுத்தேன் ஒரு காரணமாக. இப்ப அந்த நிலத்தை அவன் என்கிட்ட என்ன செய்ய மாட்டேங்கிறான், தர மறுக்கிறான் அந்த யூதன். இப்ப எனக்கு அந்த நிலத்தை மட்டும் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்கிறாங்க ரசூல்லா. உடனே அந்த யூத மனிதரையும் ரசூல்லா அழைத்து, அதே போன்று இந்த நபித்தோழரை அழைச்சு ரசூல்லா கேட்கிறாங்க. ரசூல்லா முதல்ல இந்த நபித்தோட்ட கேட்கிறாங்க, இந்த நிலம் ஓங்குள்ளதுதாங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ரசூல்லா காலத்தில் பத்திரம்லாம் கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பல முறை கேள்விப்பட்ட ஒரு நபிமொழி. ஒரு நபித்தோழர் தன் பையனுக்கு வந்து ஒரு நிலத்தை கொடுக்கறேன்னு சொல்லி ரசூல்லாவை சாட்சி ஆக்குவாங்க. அப்ப ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, வேற பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு கேட்பாங்க. ஆமாம்பாங்க. இதே சொத்தை அந்த பிள்ளைக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்ல கொடுக்கல. அப்ப அநியாயத்துக்கு நான் துணை போக மாட்டேன்னு ரசூல்லா அதை மறுத்துருவாங்க. அப்ப ரசூல்லா காலத்துல அந்த பத்திரம் எழுதுற முறை கிடையாது, கடனுக்கே எழுத சொல்றான்ல கட்டாயப்படுத்தி, அந்த நிலையில தான் இருந்துச்சு. அதனால ரசூல்லா காலத்துல ஒரு நிலத்தை கொடுக்குறாங்கன்னா சாட்சியாளர்கள் உண்டு. அப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, அதுக்கு ஏதாவது சாட்சிகள் எதுவும் வச்சிருக்கிறியான்னு கேட்கிறாங்க. என்கிட்ட ஒண்ணு இல்லை. உடனே அந்த யூத மனிதர்கிட்ட, இவர் தான் வாதத்தை கொண்டு வந்தவர், சான்று இவர்கிட்ட இருக்கணும். சான்று இவர்கிட்ட இல்லைன்னா பொருள் யாருக்கிட்ட இருக்குதோ அவர் சத்தியம் பண்ணணும். இது மார்க்கத்துடைய ரூல். ரெண்டு பேர் பஞ்சாயத்தை கொண்டு வராங்க, ஒரு பொருள் எனக்குரியது உனக்குரியதுன்னு பிரச்சனை. யாருக்கிட்ட பொருள் இல்லையோ அவர்கள் சான்று காட்டணும். உன்கிட்ட பொருள் இல்லை, நீ சான்று காட்டு. அவன் சான்று காட்டணும் இல்லை, அவன் பொருள் இருக்குங்கிறத அவனுக்கு சான்று தானே. என்கிட்ட பொருள் இருக்குங்கிறத என்னது, அது எனக்கான சான்று. அப்ப யாருக்கு வந்து சான்றை காட்ட வேண்டும் என்றால் பொருள் இல்லாதவன் காட்டணும். உன்கிட்ட பொருள் இல்லை, நீ காட்டு, எனக்கு தான் இந்த பொருள் சொந்தம் என்று சான்று, சாட்சி அல்லது பத்திரம் எதையாவது காட்டு. இல்ல உன்கிட்ட சான்றும் இல்லை பொருளும் உன்கிட்ட இல்லைன்னா பொருள் உள்ளவன் சத்தியம் செய்யணும். பொருள் உள்ளவன் என்ன பண்ணணும், உன்கிட்ட பொருள் இருக்குது, நீ சத்தியம் பண்ணிட்டு போயிரு, அல்லாஹ் மேல சத்தியமாக இந்த பொருள் எனக்குத்தான் சொந்தம் என்று நீ சொல்லு அப்படின்னு ரசூலா யூதன்ட்ட கேட்கிறான்.
யூத மனிதன் சத்தியம் பண்றான். அந்த நபி தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இது எப்படி நியாயமாகும்? அவன் சத்தியம் பொய் சத்தியம் பண்ணுவானே, அவன் அல்லாஹ் நம்பலையே, அல்லாஹ் மறுக்கல செய்யறான். அல்லாஹ் மறுக்கிறவனுக்கு பொய் சத்தியம்னா என்னது? அல்வா சாப்பிடுற மாதிரி அழகா அல்லாஹின்ட்டு போயிருவான். அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமாகன்னு சொல்லிட்டு போயிருவானே. அப்ப இது எப்படி நியாயமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. நியாயம் என்பதை ரசூலுல்லாஹ் சொன்னது நியாயம் தான், மாற்றம் இல்லை. ஆனா இது ஒரு முறையா தெரியல. என் நிலம் அதுதான், அதுல மாற்றம் இல்லை, என்கிட்ட ஆதாரம் இல்லை. அப்ப அவன் அதுக்கு ஆதாரத்தை காட்டணும். அவன்கிட்ட நீங்க ஆதாரம் கேட்கல, என்ன கேட்கறீங்க? சத்தியத்தை நீங்க கேட்கறீங்க. சத்தியத்தை கேட்பது எப்படி முறையாகும்? அவன் பொய் சத்தியம் செஞ்சா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில அவன் பொய் சத்தியம் தான் செஞ்சான். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை அருளுகிறான். 3வது அத்தியாயம் 77வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், இன்னல்லதீன யஷ்தரூன பி அஹதில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா. அல்லாஹ்விடத்தில் யார் சத்தியத்தை அற்ப கிரயத்திற்காக வேண்டி விற்று விடுகிறாரோ, உலாயிக்க லா ஹிலாஃப லஹும் ஃபில் ஆஹிரா, இவர்களுக்கு மறுமையில எந்த நற்பேரும் கிடையாது. இந்த ஒரு பொய் சத்தியம் மறுமை வாழ்க்கை நாசமாக்கும். எந்த அளவுக்கு அல்லாஹ் வசனத்தை இறக்குறான் பாருங்க. ஒரு மனிதனிடத்துல பொருளாதாரத்தை அபகரிப்பதற்கோ வேறு வேறு நோக்கத்துக்கோ நீ வேற போய் சொல்லி அபகரிச்சா தனி கதை, அது தனி பிரச்சனைகள்ல வந்துடும். ரப்பை இந்த பிரச்சனை கூப்பிட்டுட்ட பத்தியா, அல்லாஹ் மேல சத்தியமாக இந்த பொருள் எனக்குரியது என்று நீ பண்ண மோசடிக்கு இப்ப யாரை நீ துணை கூப்பிடுற? அல்லாஹ்வை கூப்பிடுற. அப்படி எவன் ஒருவன் பொய் சத்தியம் செய்து அல்லாஹ் மீது பொய் சத்தியம் செய்கிறானோ அவனுக்கு மறுமை நாள்ல எந்த நற்பேரும் கிடையாது. லஹும் ஃபில் ஆஹிரா, அவனுக்கு இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி எந்த நற்பேரும் இல்லை. வலாயு கல்லிமுல்லாஹு, அல்லாஹ் அவர்களிடத்துல எந்த ஒரு வார்த்தையும் மறுமையில் பேச மாட்டான். வலா எந்த ஒரு இலையும் அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான். யௌமல் கியாமா, மறுமை நாளில். வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம், அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது என்று திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான். இதுல நிறைய மார்க்க செய்தி நமக்கு இருக்கிறது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருடைய பொருளாதாரத்தை நாம் அபகரித்துக் கொள்கிறோமோ அந்த அபகரித்ததற்கே மறுமையில் கடுமையான தண்டனைக்குரிய நபர்களாக நாம் மாறலாம். தண்டனை கிடைக்குதோ இல்லையோ நம்ம நன்மை பறிக்கப்பட்டுறலாம், அல்லது நம்ம அவருடைய தீமை நம்முடைய தலையில் ஏற்றப்படலாம். எனவே மனித உரிமை சம்பந்தப்பட்ட காரியத்தில், இறைவனுடைய உரிமை சம்பந்தப்பட்ட காரியத்தில் எவ்வளவு பயத்தோடு இருக்கிறோமோ அதற்கு நிகரான பயத்தோடு நாம் அங்கேயும் செயல்படணும். இப்ப இறைவனுடைய உரிமை சம்பந்தப்பட்ட காரியம்னா என்னது? தொழுகை விடுவது, மது அருந்துவது, விபச்சாரம் பண்றது, இது மாதிரியான பாவங்கள்லாம் இருக்குல்ல, அல்லாவுக்கு அடியாருக்கு மட்டும் சம்பந்தப்பட்டது. இதை கூட அல்லாஹ் மன்னிக்க வாய்ப்பு இருக்குதுங்கிறான். நீ மன்னிப்பு கேட்டு திருந்தி உலகத்துல கண்ணீர் மழுக கேட்டுட்டேன்னா நான் மன்னிச்சிருவேன், நான் கருணையாளன்கிறான். ஆனால் அடியானுக்கு செய்த தவறுகளில் ஒரு காரியத்துல அவன் திருந்தாமலோ அல்லது அந்த அடியானிடத்தில் சென்று அவன் அதற்குரிய பிராயச்சித்தத்தை பெறாமல் மரணிப்பானே ஆனால் இவன் மறுமை நாளில் கடுமையான தண்டனைக்குரியவன் என்று மார்க்கம் சொல்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் வேற வார்த்தையில இங்க தெளிவுபடுத்துறாங்க. அடுத்தவன் பொருளை நீ சத்தியம் செய்து அபகரிப்பாயே ஆனால் மறுமை நாள்ல எந்திக்கும் போது அல்லாஹ்வை எப்படி பார்ப்ப? அவன் உன் மீது கோபப்பட்ட நிலையில தான் நீ அவனை பார்ப்பாய் என்று சொல்கிறார்கள். இன்னொரு மார்க்க செய்தி இதுல என்ன தெரிய முடியுது என்றால், ஒரு வழக்கு வருகிறது, வழக்கில் ஒரு பொருள் யாருக்குரியது என்பது பிரச்சனையாக இருக்கிறது. பொருள் உள்ளவர் சான்று காட்ட மாட்டார். இது மார்க்க ரூல். பொருள் என்கிட்ட தான் இருக்குன்னு நான் சான்று பொருள் இருக்குங்கிறதே ஒரு சான்று தான். என் கையில தங்கம் இருக்குது, என் கையில அந்த நகையை வச்சிருக்கிறேன், என் கையில அந்த பணம் வச்சிருக்கேன், என் கையில இருக்குங்கிறதே ஒரு சான்று, என் பொருள். அப்ப எல்லாருமே எல்லாருக்கும் சான்று கேட்கிற மாதிரி ஆயிரும். இதே மாதிரி பாருங்க, ஒரு மனிதர் நான் ஒரு வீட்டுல இருக்கிறேன், இது என் வீடுன்னு ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, எல்லாத்துக்கும் சான்று காட்ட வேண்டியதா இருக்கும். இல்லை என் உங்களுக்கு தான், என் உங்களுக்கு தான், எல்லாத்துக்கும் சான்று காட்டணுங்கிறது முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, வழக்கை கொண்டு வரக்கூடியவன் பொருள் இல்லாதவன் சான்று காட்டணும், பொருள் உள்ளவன் சத்தியம் பண்ணணுங்கிறாங்க. இது ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படையாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக, பொய் சத்தியம் செய்த உடனே அல்லாஹ் கண்டித்து மூன்றாவது அத்தியாயம் 77வது வசனத்தில் அல்லாஹ் அந்த வசனத்தை அருளி, யார் ஒருவர் பொய் சத்தியம் செய்து அந்த பொருளை அபகரிப்பதற்காக வேண்டி முனைகிறார்களோ இவர்களுக்கு மறுமையில் எந்த விதமான நற்பேரும் கிடையாது. இவர்களை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான், இவர்களை அல்லாஹ் மறுமையில் பரிசுத்தப்படுத்த மாட்டான், இவர்களிடத்தில் மறுமையில் அல்லாஹ் பேச மாட்டான், இவர்களுக்கு அல்லாஹ் கடுமையான தண்டனையை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று திருமறை குரானில் பேசப்படக்கூடிய வசனத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இது இன்றைய தினத்தினுடைய ஒரு தகவலாக உங்களுக்கு நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இன்றைக்கான கேள்வி, ரசூல்லாட்ட வந்து வழக்கை கொடுத்த நபித்தோழர் பேர் என்ன? அது மட்டும் இல்லாமல் அந்த குரான் வசனம் என்ன? நம்பர் வேண்டாம், அது என்ன வசனம் சொல்லுங்க. கையை தூக்குங்க. ரசூல்லாட்ட வழக்கை கொண்டு வந்த நபித்தோழர் யார்? அந்த வசனம் என்ன? கையை தூக்குங்க. தெரியுமா? வசனம் வசனம் கடைசியை முடிக்கும் போது வசனத்தோட இல்ல இல்ல என்ன வசனம்ங்கிறது நம்பர் சொல்லல, நீங்க சொல்லலாமா? நபித்தோழர் பேர் அஷியாஸ், கரெக்டான பதில். அந்த வசனம் என்ன வசனம்? நம்பர் வேண்டாம், கடைசியா முடிக்கும் போது தான் சொல்லிட்டு முடிச்சேன். சரி, வேற வேற பார்க்க மாட்டான். யார் பொய் சத்தியம் செய்கிறார்களோ, அதாவது குரான் வசனத்துல வருது என்னன்னா, அவனிடத்தில் பேச மாட்டான், பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவனுக்கு கடுமையான தண்டனை இருக்கு. நாலு விஷயம். மறுமை நாள்ல பேச மாட்டான், பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், கடுமையான தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது. இது ஒரு தனி விஷயம். இதை தாண்டி அவர்களுக்கு மறுமையில் எந்த நற்பேரும் இல்லை. இதான் முக்கியமான விஷயம். மறுமையில் அவர்களுக்கு என்ன இல்லை, எந்த விதமான நற்பேரும் கிடையாது என்பது. அந்த மறுமை நாள்ல கோபத்தோட வரும், அது ஹதீஸ்ல வருது. அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ்ல சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தியில தான் ரசூல் என்ன சொல்றாங்க, அடுத்தவனுடைய பொருளை அங்க அபகரித்து பொய் சத்தியம் செஞ்சுட்டு நீங்க போயிட்டீங்கன்னா மறுமை நாள்ல நீங்க அல்லாஹ் பார்க்கும்போது அல்லாஹ் உங்க மேல எப்படிதான் இருப்பான், வரும்போதே கோபத்தோட தான் இருப்பான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் கோபத்தோட ஆரம்பிச்சிட்டானாலே விசாரணை விபரீதம் கொஞ்சம் கடுமையா தான் இருக்குங்கிறத ரசூல் அங்க உணர்த்துறாங்க. அது ஹதீஸ்ல வருது. அந்த நபித்தோழர் பேர் அஷியாஸ், அவங்க அபுதாஹிர் பேர். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.